விளாமிடிர் ஸ்மில் என்று நினைக்கிறேன், சரியாக அந்த பெயரை தேடினா அதுக்குள்ள எனக்கு கிடைக்கல. விளாமிடிர் ஸ்மில், அதாவது how to feed the world அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை இணையத்துல பெருசா எழுதியிருந்தாங்க, நல்லா இருக்கு வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கி படித்தேன். அதுல ஒரு சாப்டர்ல உள்ள வரிசையில ஒரு கேள்விகள் நல்லா இருந்தது. அவர் எழுதியிருக்கிறது வந்து எத்தனையோ உணவுகள் இருக்கு, ஒரு பக்கம் சாப்பாடு இருக்கு, ஒரு பக்கம் பஞ்சம் இருக்கிறது, ஒரு பக்கம் நிறைந்து வழிகிறது, இன்னொரு பக்கம் பகிர்தல் இல்லாமல் பட்டினியிலும் பஞ்சத்திலும் இருக்காங்க. இது எப்படி நிறுவுவது என்பதை பல தரவுகளோடு அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அதுல ஆனா ஒரு சாப்டர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எத்தனையோ பயிர்கள் இருக்கு, கிட்டத்தட்ட அவர் சொல்றாரு ஒரு ரெண்டு லட்சம் தாவர பயிர்கள் நம்மளுடைய உணவில் சாப்பிடக்கூடிய பயிர்களா இருக்கு. அதுல ஒரு மூவாயிரம் பயிராவது வந்து டொமஸ்டிசைஸ் பண்ணதுக்கான வாய்ப்புள்ள பண்ண பயிர்கள் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த உலகமும் வெறும் ஒரு பனிரெண்டு பதிமூணு பயிர்களை தான் ஸ்டேபிள் ஃபுட்டா வெஜிடேரியன் செக்ஷன்ல இந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு பயிர் நம்ம சாப்பிடக்கூடிய சோளமா இருக்கட்டும், கம்பா இருக்கட்டும், இது மாதிரி சிறுதானியங்களோ இல்லை அரிசி, கோதுமை இதெல்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மேல நிக்கிறது வந்து கோதுமையும் அரிசியும், இந்த ரெண்டும் வந்து தான் நிக்குது. அவர் வந்து இந்த மாதிரி டொமஸ்டிசைஸ்டு கிராப்ஸை பத்தி அவர் எழுதுறாரு. டொமஸ்டிசைஸ்டு அனிமல்ஸை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அது நம்ம மனிதன் தன்னுடைய வாழ்வியலுக்காக வந்து ஒரு டொமஸ்டிசைஸ் பண்ணி கொண்டு வந்தது, எத்தனையோ விவசாயத்துக்கு பயன்பட்டது, உணவாக பயன்பட்ட விலங்குகள், அது ஒரு பக்கம் இருக்கு. தாவரங்கள்ல அந்த டொமஸ்டிசைஸ் பண்ண பண்ணப்பட்ட இதுல தலையாய தாவரங்கள் வந்து அரிசியும் கோதுமையும். இந்த டொமஸ்டிசைஸ் பண்ணப்பட்டதுனால ஏற்பட்ட விளைவு என்ன அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப அதுல பிடிச்சிருந்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு அது மனிதன் தனக்கான ஒரு உணவாக ஆக்கி தன் சுவைக்கும் தன் பசிக்கும் தன்னுடைய வாழ்வுக்கு வசதியாக அதை டொமஸ்டிசைஸ் பண்ணதுல அத்தனையும் இனிப்பாகிறது அப்படின்னு எழுதுறாரு. எல்லா பயிரினங்களும், எல்லா பழங்களும், எல்லா தாவரங்களும், எல்லா புட்களும், இதெல்லாம் புட்குடும்பம் தானே, நெல்லா இருக்கட்டும் கோதுமையா இருக்கட்டும், இதெல்லாம் இயல்பாக விளைந்த போது பல சுவைகளோடு இருந்தது. பல சுவைகள்ல பிரதானமாக கசப்பும் துவர்ப்பும் கலந்து இருந்தது. டொமஸ்டிசைஸ் பண்ண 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 அது இனிப்பாக மாறி ரொம்ப ரொம்ப குளுக்கோஸ் அதிக கண்டென்ட் உள்ள ஒரு விஷயமாக வந்ததுதான் கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு நோய் கூட்டம் பெரிய அளவுல கூடுனதுக்கான மிகப்பெரிய காரணம். சோறு என்கிற ஒரு விஷயத்தை சொன்ன உடனே பெரும்பாலான நவீன மருத்துவர்கள், எங்களை போன்ற மருத்துவர்களும் நிறைய கொஞ்சம் அச்சத்தோடையே பார்க்கக்கூடிய காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அது உண்மை. ஏன்னா வந்து அரிசி இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வருஷமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு உணவுல ஸ்டேபிள் ஃபுட்ல ஒண்ணு. ஆனா கடந்த ஒரு அறுபது எழுபது வருஷமா, இன்னும் நூறு வருஷம் வச்சுக்கலாம், இன்னொரு அறுபது எழுபது வருஷங்கிறது இன்னும் கொஞ்சம் துல்லியமா இருக்கும். மிக தொடர்ச்சியாக பல நோய் கூட்டங்களுக்கு காரணியாக இந்த வெள்ளை சோறு அமைந்திருக்கிறது என்பது அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்தியிருக்கு.
அப்பெல்லாம் செய்யாத நோயவா இப்ப கொடுத்துருச்சு. இது எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு வேலை. அன்னைக்கெல்லாம் எல்லாரும் நாலு வேளையும் சோறு தானையா சாப்பிட்டாங்க, அன்னைக்கெல்லாம் சக்கரை வியாதி வரல, இன்னைக்கு வந்து சோறு சாப்பிட்டா வந்துடும் ஏன் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி சாமானியன் பல பேரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆனா அன்னைக்கு சாப்பிட்ட சோறு வேற, இன்னைக்கு சாப்பிட்ட சோறு வேறங்கிறத தான் சோறு புத்தகம் நிறைய இடத்தில் தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறது. அவங்க வந்து வெறுமன தட்டையாக இந்த நூலை அணுகலை. நான் அந்த புத்தகத்தை மிக ரசித்து படித்தேன். நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு இருபத்தஞ்சு கட்டுரை அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி எனக்கு அனுப்பிட்டாங்க. நான் ஒரு நூறு எழுதியிருக்கிறேன், இதுக்கு நீங்க வந்து வாழ்த்துறை அனுப்பணும், அணிந்துரை அனுப்பணும் சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நானும் கொஞ்ச நாள்ல மறந்துட்டேன், அவங்களும் கேட்கல, அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் அவங்க ஒரு ஜூலை இருபத்தி நாலு போல திரும்ப ஒரு நினைவூட்டல் பண்ணாங்க. ஒரு எதிர்பாராத குடும்ப சூழலில் நடைபெற்ற ஒரு காரணத்தினால கொஞ்சம் தாமதித்து விட்டுச்சு, இன்னும் பத்து பன்னிரெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன், அதை இணைத்து அனுப்புறேன் அப்படின்னு அவங்க எழுதும்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ஒரு கடிதம் வருது. நான் இன்றைக்கு தான் முதன் முதலில் லீலா அம்மாவை பார்க்கிறேன். இதுவரைக்கும் பதிலாக அவங்க வந்து வாட்ஸ்அப்ல தான் அவங்க அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் அவங்க எழுதினப்போ ரெண்டாவது பண்ணப்போ தான், ஓ அப்பவுமே அனுப்பியிருந்தாங்களே அப்படின்னு எடுத்து நான் அதை திரும்பவும் முழுக்க வாசித்தேன். அப்புறம் நவம்பர்ல அதை எழுதி அந்த கட்டுரை எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிப்ரவரி மா ஒரு மார்ச் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப திரும்பவும் எனக்கு நினைவூட்டல் பண்ணாங்க. தாமதமே இல்லை. பொதுவாக நூல் அணிந்துரை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா முழுமையா படிக்கிறதுக்கு நேரம் இல்லாம ரொம்ப ரொம்ப சிக்கலாயிரும், பல வேலைகள்ல இருக்கிறதுனால தாமதப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் சோறு புத்தகத்தை நான் ரெண்டு தடவை படிச்சுட்டேன். அது ஆச்சரியமா எனக்கு அமைஞ்சது. ஏன்னா எனக்கு ரொம்ப ஒட்டிய, நான் பேசி கொண்டிருக்கிற விஷயத்தை ஒட்டிய, நான் எனக்கு நிறைய தரவுகள் கொடுத்த புத்தகமாக நான் அந்த சோறு நூலை பார்க்கிறேன். நிறைய அதுல வந்து அவங்க ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அதை தான் உட்கார்ந்து போது கூட எடுத்து பார்த்தேன். இருபத்தி ஏழு வகையான அருந்துதலை அவங்க எழுதியிருக்காங்க tamil நூல்ல. ஒரு சாதாரணமா நம்ம சாதாரணமா நம்ம தர்க்கங்கள் பண்ணும்போது சொல்லுவோம், ஆஹ் மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு, அது பாடல் எல்லாம் அருந்துதல் அருந்துதல் அப்படின்னு அற்றின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சாப்பாடு அருந்துதல் அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த அருந்துதல் மாதிரி இருபத்தி ஆறு வகை அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு இடத்துல மட்டும் இரண்டு சொல்லை ஒரே எண்ணுக்குள்ள கொடுத்துட்டாங்க. நான் அதை இருபத்தி ஏழுன்னு எடுத்துக்கிறேன். இருபத்தி ஏழு வகையில் அவர்கள் வந்து துய்த்தல், மாந்தல் அப்படி நிறைய வார்த்தைகளை வந்து tamil மூல நூல்களிலிருந்து எடுத்து இப்படியெல்லாம் ஒரு உணவை சாப்பிடணும். ஒரு மருத்துவனாக நான் யோசிக்கும் போது ஒரு உணவை இப்படியெல்லாம் சாப்பிட்றதில்லை. இப்ப நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் விழுங்குதல்.
கபக் கபக்குன்னு விழுங்குறோம். ஆனா இருபத்தேழுல விழுங்குதல் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல, ஆனா விழுங்குதெல்லாம் நிறைய நடக்குது. அசை போடுதல் கூட அதுல இருக்கு. மாடுதான் அசையல, நம்மளும் சில உணவை அசைத்து சாப்பிடணும். சில விஷயத்தை வந்து அருந்தி நீராக ஒரு சாப்பிடுறது மாதிரி நாவில் நக்கி சாப்பிடுதல், நீரில் உறிஞ்சி அப்படின்னு உறிஞ்சி சாப்பிடுறோம் இல்லையா, அது ஒரு இதை போடுறாங்க. இப்படி அத்தனைக்கும் இலக்கியத்திலிருந்து தரவுகள் எடுத்து அதை எழுதியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அத்தனையும் வந்து வேக வேகமா விழுங்கக்கூடிய ஒரு விஷயம் வச்சுட்டோம். ஆனா அந்த இருபத்தி ஏழு வகையில நம்ம சாப்பிட்டா நம்மளுடைய மெட்டபாலிசம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நிச்சயமா வேறுபட்டுதான் இருக்கும். ஏன்னா நம்ம உணவின் ஆஹ், ஒரு ஒரு டைஜஷன் ஆரம்பிக்கிற இடம் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி குடல்லையோ சிறுகுடல்ல இல்ல, வாய் உமிழ்நீர்ல ஆரம்பிச்சிருது. உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அந்த சலைவரி அமைலேஸ் கரெக்டா வேலை செஞ்சாதான் அது குளுக்கோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவை அப்படி கூறுகளா உடைச்சு அந்த அமைலேஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து அமைலோஸ் அப்படின்னு நம்ம சாப்பிட்ற அரிசியில இருக்கிற குளுக்கோஸ் வந்து அமைலோஸ். அந்த அமைலோஸ் அந்த அமைலேஸ் உடைக்க ஆரம்பிச்சிடும், வாயிலே உடைக்க ஆரம்பிச்சிடும். இப்ப நீங்க வாயில உடைக்க முடியாத ஒரு சோறு கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தலா இருந்ததுன்னா பல் கடிச்சு அதை அரைச்சு நீங்க மெல்ல முடியாது, அதை மெல்ல மென்னுக்கிட்டே இருக்க முடியாது. நீங்க அது ஒரு உடைச்சு அது முழு மாவு ஆகிறதுக்கு முன்னாடி அது வந்து உணவு குழலுக்கு வந்து இரைப்பைக்கு வந்துடும். அதே வெள்ளை பச்சை பட்டை தீட்டுன்னு ஒரு அரிசியா இருந்ததுன்னா பல் கடிச்ச உடனே அந்த அமைலோஸ் வந்து அந்த சலைவரி அமைலேஸால அங்க அப்சார்ப்ஷன் கூட ஆரம்பிச்சு. இதுதான் அதுல உள்ள நொறுங்க தின்றால் நூறு வயது. அந்த வார்த்தையை பல வகையில அது எதுக்காக சொன்னாங்கன்னு கூட தெரியல, ஆனா ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம். ஒரு நொறுக்கி பற்களால் கடித்து அதை வந்து மெல்ல சவைச்சு அந்த உமிழ்நீரோட கலந்து உள்ள போகும்போது அதனோட மெட்டபாலிசம் ரேட்ல மாறும். ஸோ ஒரு ஒரு உணவை அது அதனோட ஸ்ட்ரக்சர்ல அது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல வந்து பிற சுவைகள் கலந்து இருக்கிறதோ, அதை பொறுத்து அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் மாறுபடும். ரொம்பலாம் மாறுபடாது, கொஞ்சம் மாறுபடும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக காலையிலையும் மதியமும் இரவும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி அது லோ கிளைசமிக்கா இருந்ததுன்னா அது சர்க்கரை வியாதி மட்டும் இல்ல, ரத்த கொதிப்பு மட்டுமல்ல, புற்றுநோய் மட்டுமல்ல, உடல் எடை குறைப்பு வரைக்கும் அத்தனைக்கும் பயன்படுகிறது என்பதுதான் இன்றைய அறிவியலுடைய மிக மிக ஆணித்தரமாக நிரூபித்து சொன்ன ஒரு விஷயம். அப்போ ஒரு சோறு என்கிற இந்த நூல்ல அவங்க பட்டியலிடுறாங்க, எத்தனை நெல் ஜெயராமன் ஐயா பதிந்து வைத்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், ஆஹ் இங்க நம்ம ஊர்ல வந்து நூத்தி நாற்பது வகை, நெல் ஜெயராமன் ஐயா வந்து நூத்தி நாற்பது வகையை வந்து அதனோட பாரம்பரிய அரிசியை அவங்க பதிவு செய்து வைத்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியால கிளாட் ஆல்வாரிஸ் எழுதியது வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அரிசி அதை இந்த நூல் வந்து பட்டியலிட்டு கொடுக்குறாங்க. இவ்வளவு நூல் இவ்வளவு அரிசி இருந்ததுன்னு. எங்க போச்சு அதெல்லாம்? இப்போ ஒரு விபத்து பார்த்தோமே, பூரி ஜெகநாதர் ஆலயத்துல வந்து அந்த தேர் இழுக்கும் போது அந்த ஆலயத்துல அந்த ஜெகநாதர் அப்படிங்கிற அந்த கோயில்ல தினம் தினம் வந்து அவங்க வந்து படையலுக்கு, சாமிக்கு படையலுக்கு வந்து அன்றைக்கு பயிராகி வந்த ஒரு அரிசியில வச்ச அந்த நெல்லுல தான் அவங்க சமையல் செஞ்சிருக்காங்க, சாமிக்கு பிரசாதம் பண்ணியிருக்காங்க.
அப்போ அந்த இடத்துல சுத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வகை இருந்திருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு டிஃப்ரெண்ட் அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. இதையும் அவர் கிளாட் ஆல்வாரிஸ் அன்னைக்கு வந்து எழுதியிருக்கார். ஸோ இப்படி வேறுபட்டு பல அரிசி நம்ம ஊர்ல இருந்திருக்கு. அந்த விளாடிமிர் ஸ்மெல் சொல்றதை பார்க்கும்போது இவ்வளவு ரகங்கள் இருக்கும்போது இந்த தேர்வை யார் செய்தார்கள்? எதுக்கு நான் வரேன் அப்படின்னா, அவங்க வந்து சோறு புக்கு மட்டும் எழுதலை, சோறு அப்படின்னு போட்டு டிவைடட் பை கரெக்டாகவே எழுதியிருக்காங்க. உணவு அரசியல் தலைப்பு வந்து வெறும் சோறை பத்தி பேசுற விஷயம் இல்லை. ஒவ்வொரு கட்டுரைக்கு பின்னாடியும் டக்கு டக்குன்னு அந்த பொலிட்டிக்கல் நோட் வந்து உள்ள வந்து விழுது. அதுக்குள்ள ஒரு சில கேள்விகளை எழுப்புறாங்க. நீரிழிவும் உணவும் ஒரு சாப்டர் இருக்கு, நீரிழிவும் உணவும் நினைக்கிறேன். அந்த சாப்டர்லயே அவங்க நேரடியாக அவங்க என்ன சொல்ல வர போறாங்க அப்படின்னு நான் வேகமா அந்த புக்கை படிக்கிறேன், அந்த கட்டுரையை படிக்கிறேன். அவங்க சில கேள்விகளோடு அதை கடந்து அடுத்த அடுத்த கட்டுரைக்குள்ள போறாங்க. வெறும் இது வந்து மருந்து வச்சு மட்டும் இல்லை ஒரு இன்சுலின் ஊசியை போட்டு மட்டும் கடந்துட முடியாது. உணவில் மிக மிக கவனம் வேணும். ஏன் அந்த கவனத்தை கொடுக்க மறுக்கிறார்கள், அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அந்த இந்த கட்டு இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதிய பிருந்தாசாரதி அவரும் ஒரு இதை எழுதுறார். ஒவ்வொரு அரிசியின் பெயரும் இறைவனுடைய பெயர் பொறிக்க, உன்னுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு அரிசிக்கும் மேலையும் ஒரு கார்பரேட் நிறுவனத்தினுடைய பெயர் பொறிக்கப்படக்கூடிய காலம் வரும்னு ஒரு விஷயத்தை அவர்கள் அதில் குறிப்பிட்டு அந்த அணிந்துரையில் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நூல் வந்து வெறுமன ஒரு தட்டையாக சோறை பத்தி வெரைட்டி வெரைட்டியா சோறை பத்தி பேசுகிற புத்தகம் இல்லை. சோறு பத்தி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை சொல்லி அதுக்கு பின்னாடி ஊடாக இருக்கக்கூடிய அரசியலையும் கோடிட்டு காட்டி எங்கே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க உணவுல. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான சில வரலாற்றுக்கு ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க. சோறு என்கிற சொல்லிலேயே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. அது அந்த கட்டுரையில எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். நான் ஏதோ ஒரு உரையில் கூட அதை குறிப்பிட்டு விட்டேன், ஆல்ரெடி பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன். அந்த புத்தகம் வெளியே வரல, ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஆசிரியர் எழுதியிருக்காங்கன்னே நான் பேசினேன். நம்ம வந்து சோறு என்கிற சொல்லுக்கும் சமூக படிக்கட்டில் அந்த வார்த்தைக்கும் எவ்வளவு ஒரு விளக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதை நம்முடைய அன்றாட வாழ்வுல நம்ம வந்து சோறுன்னு சொல்லாம சாதம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. சாதம் என்கிற சொல் வந்து சோறுக்கு உள்ளது கிடையாது. பிரசாதம், அதுல இருந்து ஒரு சாதம்னு வச்சு நம்ம எல்லாம் சாதம் போடு, சாதம் சாப்பிடுவோமா, சாதம் சாப்பிடுவோமான்னு சொல்றோம். ஆனா அடிப்படையில் சோறு தான் நம்மளுடைய அடிப்படையான சொல். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, மேட்டுக்குடி மக்களுக்கான உணவாக சோறு இருந்து விளிம்பு நிலை மக்களுக்கான உணவாக அவர்கள் அறுத்தது போக மானாவாரியாக நிலம் இருக்கும் போது சிறுதானியத்தை பயிரிட்டுட்டு நீ எடுத்துக்கோ, சோறு உனக்கு வந்து என்றைக்கோ தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்று என்றால் நான் படியளந்தால்தான் ஆண்டை வந்து கீழே இருக்கக்கூடிய வர்க்கத்திற்கு கொடுப்பார்கள் என்கிற ஒரு சூழல் இருந்தப்ப சோத்துக்கு வழியில்லாத நாய் என்ற ஒரு சொல்லாடல் இன்றைக்கும் நம்ம ஊர்ல உண்டு. அந்த வார்த்தை சோத்துக்கு வழி இல்லாத நாய் என்கிற சொல் வந்து எவ்வளவு வலியும் தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக இந்த நூல் விவரித்து எழுதியிருக்கிறது. வாழ்த்துக்கள் லீலா அவர்களே. இப்படியான பதிவுகள் தான் நம் சமூகத்திற்கு நேரடியாக அது வந்து பழைய பண்டைய இலக்கியங்கள் சொன்ன அடிசல் கும்மாயம் அப்படின்னு சொன்னதோ இல்ல காணவன் அந்த பாடல் மறந்துட்ட கடைசி ஒரு சிறுகுடி பகிர்ந்து என்று முடியும் அந்த பாடல். அந்த அந்த வரியை அவங்க எழுதுறாங்க. அதுல வந்து ஒரு மன்னன் வந்து அவனுக்கு கிடைக்கிற உணவை எப்படி பகிர்ந்து கொடுத்தான். மன்னன் மட்டும் பகிர்ந்து கொடுக்கல, ஒரு ஏழை குடியானவன் ஒரு மானை வந்து முழவு மான் நினைக்கிறேன்ல, முழவு மானை எடுத்துட்டு வந்து சாப்பிட்டான்னு எழுதல, எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்டார்கள் என்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது இந்த பகிர்தல் தானே இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. அந்த பகிர்தல்ங்கிற வார்த்தையை நினைத்து பார்க்கும்போது ஒரு அமெரிக்காவில் ஒரு நாளைக்கு, அமெரிக்கால ஒரே ஒரு நாள் நட்சத்திர விடுதிகளில் வீணாக்கப்படக்கூடிய உணவு இருக்கு இல்லையா? பஃபே சாப்பிட்றாங்க, நூறு சாப்பாடு இருக்கும். நூறு சாப்பாடுல ஏதோ ஒரு ஐந்து அல்லது பத்து சதவீதம் சாப்பிடுவாங்க, மீதி தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்தை கொட்டுறாங்க இல்லையா? அந்த ஒரு நாள் அமெரிக்காவில் கொட்டப்படக்கூடிய ஒரு உணவு சப்சகாரா நாடுகள், சஹாரா பாலைவனத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இருபத்தி மூணு நாடுகளின் ஒரு வருட உணவு தேவைக்கு கொடுக்கிறது என்று. இந்த இந்த விவரத்தை படிச்சேன்னா எப்படி வலிக்குது நமக்கு. ஸோ உணவு மிக மிக நுட்பமான பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒண்ணு. அதை பகிர்தலா இருக்கட்டும், அதை வந்து பாதுகாப்பா வைக்கிறதா இருக்கட்டும், ஆஹ் பலவேறு இந்த சிறுதானியங்களை வந்து நம்மாழ்வார் ஐயாவும் நானும் பல முறை பேசியிருப்போம். நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி அவங்கள்ட்ட பேசி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு வந்து சிறுதானியத்தை நான் முன்னிறுத்தியதற்கான முதன்மை காரணம் வந்து அது லோ கிளைசிமிக், இல்லைன்னா ஹை ஃபைபர், இல்லைன்னா டயபெட்டிக்கு நல்லது, இரும்பு சத்து கம்புல அதிகங்கிறதெல்லாம் ரெண்டாவது. முதலில் நான் சிறுதானியத்தை நம்மாழ்வார் ஐயாவிடம் கற்றுக்கொண்டது என்னன்னா, ஒரு கிலோ அரிசியை பயிராக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி வேணும். ஒரு கிலோ சிறுதானியத்தை ப பயிராக்கணும்னா ஒரு லிட்டர் தண்ணி போதும். அப்போ நீருக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இங்க. சிறுதானியம் அன்றைக்கு, இன்றைக்கு கொஞ்சம் மாறிடுச்சு, அன்றைக்கு பை டிஃபால்ட் ஆர்கானிக், அதுக்கு எந்த உரமும் கிடையாது, எந்த பூச்சிகளும். இன்றைக்கு தொண்ணூறு சதவீதம் அப்படிதான். சில பேர் பயன்படுத்துவதாக கேள்வி வருகிறேன். ஆனா பை டிஃபால்ட் ஆர்கானிக். ஸோ பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய மண்புழுவுக்கோ பாக்டீரியாவுக்கோ நுண்ணுயிருக்கோ எந்த சேதமும் செய்யாத ஒரு பயிர். அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணீர் சிக்கல் இல்லை. அதுக்கெல்லாம் தாண்டி கோபால்ங்கிற ஒரு அறிஞர், அவர் வந்து நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷனுடைய டைரக்டரா இருந்த ஒரு சின்ன புத்தகத்தை தற்செயலாக படிக்க நேர்ந்தது. முப்பத்தஞ்சு ரூபா அந்த புக்கு. இன்னைக்கு எனக்கு அது வந்து தெய்வம் மாதிரி அந்த புத்தகம் முழுக்க இந்தியன் நியூட்ரிஷனல் ஃபுட்ஸ்ன்னு அந்த புத்தகம். அவ்வளவு சிறுதானியங்களினுடைய புரதச்சத்து என்ன, ஃபைபர் என்ன, அது என்னன்னு அவர் எழுதிட்டே இருக்கார். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாம போயிட்டோம், அரிசி வந்ததுலேருந்து இது போயிருச்சு போயிருச்சு. அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப திரும்ப இவ்வளவு நியூட்ரிஷன் இருக்கு அப்படின்னு எடுத்ததுக்கு அப்புறம் அடிப்படையில் தண்ணீருக்கான சிக்கல் வரக்கூடாது, அது வந்து இயற்கையில் விளைவிக்கக்கூடிய விஷயம், இத்தனை மருத்துவ குணங்களை உடையதுன்னு பேச ஆரம்பிச்சோம். இது பட்டாம்பூச்சிக்கு நல்லது, மண்புழுவுக்கு நல்லது, பாக்டீரியாவுக்கு நல்லதுன்னு சொன்னப்பெல்லாம் மக்கள் பெருசா பார்க்கல. சர்க்கரை வியாதி வராது, புற்றுநோய் வராது, நீ குண்டாக மாட்ட அப்படின்னு சொன்ன உடனே அப்படி எட்டி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏ அப்ப இப்படி தாண்டா பேசணும், இனிமேல் வந்து மருத்துவத்திலிருந்து இயற்கைக்கு வருவோம் அப்படின்னு இதை நம்மாழ்வார் ஐயாவும் நானும் பேசி இருக்கிறோம் அறையில, நீ இப்படியே பேசு அப்படின்னு சொல்லி ரிவர்ஸ்ல பேச ஆரம்பிச்சது. இன்றைக்கு நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன், புள்ளி விவரங்களை பார்க்கிறேன். மில்லியன் டன்ல சிறுதானியங்கள் பயன்படுது நினைக்கும் போது மனசுக்கு சின்னதாக மகிழ்ச்சி இருக்கிறது. எங்கேயோ ஒரு மண்புழு ஊறிக்கொண்டிருக்கும் போது மகிழ்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கும், எங்கேயோ சில பாக்டீரியாக்கள் சிறப்பாக இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நண்பர்களே, இப்படியான நூல்களை நாம் கொண்டாட வேண்டும். நம் பரிசு பொருளாக பிறருக்கு கொடுக்கணும், அதை வாசிக்க சொல்ல வேண்டும். சிறு சிறு வாசகர் வட்டங்களில் இதில் இருக்கக்கூடிய சில குட்டி குட்டி கூறுகளை பொறுத்து அந்த சாதம் பிரசாதம் சோறு பத்தி பெரிய விவாத கூட்டம் நடத்தலாம். அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய பல்வேறு வகை இருபத்தி ஏழு வகையான உணவருந்துதலை பத்தி ஒவ்வொருத்தரிடம் பண்ணலாம். இதை எப்படி சாப்பிடணும், தேனை எப்படி சாப்பிட முடியும், நக்கித்தான் சாப்பிட முடியும். அப்போ ஒவ்வொன்றுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு அழ அதுக்குள்ள ஒரு அழகியல் இருக்கு, அதுக்குள்ள ஒரு கவிதை இருக்கு, அதுக்குள்ள ஒரு சின்ன புதினம் இருக்கிறது. அதை பார்க்க முடியும். அந்த நூலில் ஒவ்வொரு விஷயம் அப்படி இருக்கு. அப்படியான ஒரு விஷயங்களை நாம் எல்லாம் ஒரு பேசுவதற்கு லீலா அவர்கள் அவர்கள் வந்து ஒரு அரசு பணியில இருந்து அவர்கள் எழுதி எனக்கு முதல்ல அந்த குறுஞ்செய்தியை அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்க யாரு அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக நான் வந்து சும்மா கூகுள் பண்ணி பார்த்தேன். அப்பதான் வந்து அவங்க வந்து மறைநீர் என்கிற புத்தகத்தை எழுதிய விஷயம் எனக்கு அப்ப தெரியும். அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை தேடி அவங்க அதை பத்தி எழுதியிருக்காங்க. ஏன்னா விர்ச்சுவல் வாட்டர் வந்து முக்கியமான பொலிட்டிக்கல் பாயிண்ட் அது. அதை பத்தி அவர்கள் இவ்வளவு விரிவா எழுதியிருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அவர்களே ஒரு முக்கியமான பொறியாளர், அந்த நீர்வள துறையிலேயே வேலை செய்து கொண்டிருப்பவர் என்று. அரசின் அப்படியான துறையில் இருந்து கொண்டு இப்படியான ஒரு விஷயங்களை சொல்வது என்பது இதுதான் அறம். இதுதான் தன் இருக்கக்கூடிய இடத்தில் தான் சார்ந்திருக்கிற விஷயத்திலிருந்து உலகிற்கு பல நல்ல விஷயங்களை கொடுப்பது. சோறு மிகச்சிறந்த ஒரு படையல். அனைவரும் புசித்து ரசித்து நாம் சாப்பிட்டு மகிழ்வோம், அனைவருக்கும் பரிமாறுவோம்.